நம சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமைப்பொழுதும் பொழுதும் நீங்காதான் தாழ் வாழ்க ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய குரு பிரம்மா குருவிஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாச்சாத் பரம்பிரம்மா தசுமைஸ்வரி குருவே நமக அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள் நான் உங்கள் சங்கீதா ராம்குமார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆங்கில புத்தாண்டு பலன்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடம் வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான எல்லா கிரகப்பயிற்சிகளுமே இந்த வருஷம் இருக்குதுங்க குறிப்பாக சனிப்பயிற்சி இருக்குது ராககேது பயிற்சி இருக்குது குரு பயிற்சி இருக்குதுங்க இதில் வந்து ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி மார்கழிக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினேழாம் தேதி புதன்கிழமை வந்து இந்த வருடமானது பறக்குதுங்க இதில் வந்து சனிப்பயிற்சி முதல்ல வருது அதாவது இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமையிலேயே சனிப்பயிற்சி வர்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சிறப்பான ஒரு விஷயங்க அடுத்து குரு வந்து பார்த்திங்கன்னா பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை வந்து குருவானவர் பயிற்சி அடைகிறார் குரு வந்து ரிஷபத்தில் இருந்து மிதுனத்துக்கு போகிறாருங்க சனி பகவான் கும்பத்துல இருந்து மீனத்துக்கு போறாரு கேது பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இதுவும் சனிக்கிழமையில வருதுங்க ராகு பகவான் கும்பத்துல இருந்து மீனத்துக்கும் கேது பகவான் சிம்மத்துல இருந்து உங்களுக்கு கண்ணியில இருந்து சிம்மத்துக்கும் வராருங்க இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடத்துக்கான ஒரு கிரக பயிற்சிகள் முக்கிய கிரக பயிற்சிகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இப்போ வந்து ஒவ்வொரு ராசிக்கும் வந்து ஒரு கலவையான பலன்கள் தான் கொடுக்கும் ஏன் அப்படின்னா மே மாதம் வரைக்கும் கிரகநிலைகள் ஒரு மாதிரி இருக்கு மே மாதத்துக்கு அப்புறம் கிரகநிலைகள் ஒரு மாதிரி இருக்குது அதனால இந்த வருடம் எல்லா ராசினருமே ஒரு கலவையான பலன்களை தான் அனுபவிக்க போகிறாங்க இப்போ நம்ம வந்து வரிசையாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இந்த புத்தாண்டு பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம் மீனராசிக்காரங்களுக்கான புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க மீனராசிக்கான அதிபதி குரு பகவான்கள் மீனராசிக்காரங்க எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களுக்கு வழிகாட்டியாக இருப்பாங்க தன்னலம் பார்க்காம அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்களா மீனராசிக்காரங்க இருப்பாங்க எந்த ஒரு பிரச்சனையும் ஈஸியாக ஹேண்டில் பண்ண தெரிஞ்சவங்களா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீனராசிக்காரங்க இருப்பாங்க இவ்வளோ சிறப்பான இந்த மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே ஒரு விதமான டென்ஷனில் இருப்பாங்க நமக்கு எதிர்பார்ப்போடு இருப்பாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நமக்கு எப்படி இருக்கும் ஜென்மசனி ஆரம்பிக்குது என்னடா பண்ணலாம் என்ன பண்ண பண்ணால் நமக்கு சரியாகும் அப்படின்னு பலவிதமான ஒரு யோசனைகள்லாம் இருப்பாங்க ஜென்மசனியை பார்த்து நீங்கள் பெருசாக ஒன்றும் பயப்பட வேண்டாம்ங்க உங்களோட அதாவது குருவோட வீட்டில் சனி அவ்வளோ பெரிய பாதகங்களை கொடுக்க மாட்டார் அது இல்லாமல் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் தவறு பண்ணால் மட்டும்தான் தண்டனை கொடுப்பார் அந்த மீனராசிக்காரங்க குருவோட ராசிக்காரங்களாக இருக்கிறனால அங்கே சனியோட நட்சத்திரமான உத்திரட்ட அதிகம் இருக்குங்க அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மீனராசிக்காரங்க நேர்மையான வழியில தான் இருப்பாங்க அப்ப நீங்க இந்த வரக்கூடிய வருஷங்களும் அதே நேர்மையான வழியை நீங்க தர்மத்தின் வழியில நடந்தீங்கன்னா கட்டாயம் இந்த வருடம் உங்களுக்கு ஒரு சிறப்பான வருடமா தான் இருக்குங்க பயப்பட வேணாம் இந்த வருட இதை வந்து இந்த ஜென்மசனி நம்ம வந்து மூன்று பிரிவாக நம்ம பிரிச்சுக்கலாங்க அதாவது முதல் சுற்றில் வரக்கூடிய ஜென்மசனி இரண்டாவது சுற்றில் வரக்கூடிய ஜென்மசனி மூன்றாவது சுற்றில் வரக்கூடிய ஜென்மசனி முதல் சுற்றுல வரக்கூடிய ஜென்மசனி அதாவது இருபது வயசுக்குள்ள அந்த மாதிரி இருக்காங்க பார்த்திங்களா அந்த மாதிரி இருக்கக்கூடிய இளம் பருவத்தில் இருக்கிறவங்க காதல் விஷயம் அப்படிங்கிற விஷயத்தில் கவனமாக இருக்கணும் குறிப்பாக பெண்கள்ங்க அதாவது நல்லா நல்லா ஆண் கிடச்சி நீங்கள் வந்து லவ் பண்ணிங்கன்னா பிரச்சனை இருக்காதுங்க ஆனால் இந்த சமயத்தில் வர காதல் உங்களுக்கு வந்து பிரச்சனையை கொடுக்கக்கூடிய காதலாக இருக்கும் அந்த விஷயத்தில் கவனமாக இருங்க அதே மாதிரி சோஷியல் மீடியாஸை யூஸ் பண்ணும்போது உங்கள் பர்சனல் டேட்டாவெல்லாம் வந்து அப்லோட் பண்ணாதீங்க குறிப்பாக பெண்கள் இந்த விஷயத்தில் கவனமாக இருங்க படிப்பில் வந்து அன்னன்னைக்கு பாடத்தை அன்னன்னைக்கு படிச்சுருங்க படிப்போட அவசியத்தோடு உணர்ந்து படிச்சிங்க அப்படின்னா இந்த ஏழரை சனி ஜென்ம சனி உங்களுக்கு பெருசாக தொந்தரவு பண்ணாது அன்னன்னைக்கு வேலை அன்னன்னைக்கு செஞ்சுருங்க அடுத்து ரெண்டாவது தொழில் உத்தியோகம் ஆனால் அதுக்காக நிறைய அலைச்சல் எஃபோர்ட் போடுற மாதிரி இருக்கும் ஆனால் அதுக்கான பலன் கம்பல்சரி உங்களுக்கு கிடைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும் இதே மூன்றாவது சுற்றில் இருக்கிறவங்க உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க உடம்புல ஏதாவது தொந்தரவுனா டாக்டர் போய் பாருங்க இப்படியா இருக்கும் அப்படியா இருக்கும் நாமளே கற்பனை பண்ணிட்டு இருக்கக்கூடாது இந்த மாதிரி மூன்று இதாக பிரிச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டிங்கன்னா இந்த வருடம் இந்த வருடம் உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க அடுத்து உங்களை பொறுத்தவரை வரைக்கும் வந்து குரு கிரகநிலைகள் எப்படி இருக்குன்னா குரு மூன்றாம் இடமான முயற்சி நான்காம் இடமான சுகஸ்தானத்துக்கு ராகு பகவான் பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியிலே இருந்து நிறைய இன்ஃபெக்ஷன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருந்தவர் இப்ப பன்னிரெண்டாம் இடத்துக்கு போறாருங்க கேது பகவானை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இருந்து ஆறாம் இடத்துக்கு போறாரு இது ஒரு நல்ல அமைப்புங்க சனி பகவானை பொறுத்த வரைக்கும் விரியஸ்தானத்திலிருந்து நிறைய விரியங்களை கொடுத்து கொண்டு குழந்தவர் இப்ப வந்து ஒன்றாம் இடத்துக்கு போறாருங்க ஓகே இப்போ நம்ம ரெண்டு பிரிவாக பிரிச்சுக்கலாம் முதல் சுற்று அதாவது முதல் கிரகப்பயிற்சிக்கு முன்னாடி மே மாதம் வரைக்கும் ஒரு மாதிரி இருக்கும் மே மாதத்துக்கு அப்புறம் ஒரு மாதிரி இருக்கும் இல்லை பொதுவாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா வீரராசிக்காரர்கள் உத்தியோகத்தில் ஒர்க்கு ஒர்க் அதிகம் வேலை வந்து வேலை போல அதிகமாக இருக்கும் புதிய வேலையெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க அடுத்து வந்து தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழில் ரொம்பவே சூப்பராக இருக்கும்ங்க நிறைய புதிய வாய்ப்புகள் வரும் நிறைய பயணம் பண்ணுவீங்க கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மீனராசிக்காரங்களுக்கு நிறையவே இந்த சமயத்தில் இருக்குது கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் கடினமான உழைப்புக்கேற்ற ஒரு பாராட்டும் கௌரவமும் புகழும் பேரும் கட்டாயம் கிடச்சே தீருவங்க அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் மக்களோட மனசை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் கல்வியை பொறுத்த வரைக்கும் போட்டித் தேர்வு எழுதுகிற மாணவர்களாகட்டும் படிக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் சுறுசுறுப்போட அன்றாட பாடத்தை அன்றாட படிச்சிடணுன்னு நினச்சிங்கன்னா இந்த வருடம் சாதகமாக இருக்கும் ஆரோக்கியம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏற்ற இறுக்கமாக இருக்குங்க உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும் வீட்லேயும் அதிக வேலை இருக்க மாதிரி இருக்கும் அதே மாதிரி ஆஃபீஸ்லேயும் கொஞ்சம் டென்ஷன் அதிகமாக இருக்குங்க அதெல்லாம் இருந்துட்டு போதுங்க உங்கள் ஹெல்த்தை கவனமாக பார்த்துக்கோங்க அதே மாதிரி விலை உயர்ந்த பொருட்களெல்லாம் இப்போ வாங்கி குவிக்கணும் அப்படிங்கிற ஆசைய கொஞ்சம் ஆகட்டும் பெண்ணாகட்டும் தவிர்த்துக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க இந்த வருஷம் நம்ம ஹெல்த்தில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணும் ரொம்ப முக்கியமாக அடுத்து குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்காம் இடத்துக்கு வராருங்க மூன்றாம் இடம் ஸ்தானத்துல ஸ்தானத்துலேருந்து இதில் சுகஸ்தானத்துக்கு குரு வர்றது ஓரளவுக்கு மத்தியமான பலன்களை கொடுக்குங்க வீடு வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு ரொம்ப அற்புதமான காலம் தாயாரோட உடல் ஆரோக்கியத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது வந்து இப்போ சரியாகுங்க அதே மாதிரி தாய் வழி உற உறவாலையும் ஒரு நன்மை அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குங்க இப்போ குரு பகவான் நான்காம் இருந்து எட்டாம் இடம் பத்தாம் இடம் உங்களோட ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறாருங்க மீன ராசிக்கு வந்து குரு பகவான் பத்தா எட்டாம் இடத்தை பார்க்குறனால என்ன ஆகும் அப்படின்னா உங்களை நீண்ட நாள் கடன் பிரச்சனை தீரும் ஏதாவது ஒரு சொத்து வித்தோ இல்லை வந்து ஒரு சின்ன சின்ன கடனாக இருக்குங்க அப்படின்னா ஒரு லோன் போட்டு அந்த கடன் எல்லாம் கட்டிட்டு கொஞ்சம் நிம்மதியாக இருக்க சூழல் பெரிய வியாதிகள் ஏதாவது இருந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் அதன் மூலியமாக அந்த வியாதிகள் குணமாகக்கூடிய கூடிய ஒரு அமைப்பு வந்து உங்களுக்கு கிடைக்குங்க திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு கிடைக்கும் ஒரு சிலருக்கு இன்சூரன்ஸ் மூலியமாக பணவரவு அப்படிங்கிற மாதிரியான சூழல் ரொம்பவே நல்லா இருக்குங்க அடுத்து பத்தாம் தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்குறாரு தான் விட்ட குரு தானே பார்க்குறாரு அப்போ தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க ஜென்மசனியாக இருந்தாலும் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் குருவோட பார்வைப்படுறதுனால தொழில் சம்மந்தப்பட்ட பேர் புகழ் எல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க ஒரு சிலர் வாழ்க்கை துணையோடு சேர்ந்து புதுசாக தொழில் பண்ணக்கூடிய ஒரு அமைப்புங்க ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் உடல் பயிற்சிக்கு வந்து முக்கியத்துவம் தர்றது ரொம்பவே நல்லதுங்க ஏன்னா சனியும் வந்து உங்களோட பத்தாம் இடத்தை பார்க்குறாரு எந்த அளவுக்கு நீங்கள் உடல் உழைப்பு கொடுக்குறீங்களோ அளவுக்கு தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் அடுத்து பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறாருங்க பன்னிரெண்டாம் இடத்துக்கு குரு பார்க்குறது உங்களுக்கு மருத்துவ செலவு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறையுங்க வெளிநாட்டில் வந்து போகக்கூடிய அமைப்பு வெளியூர் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும் அது மட்டும் இல்லாமல் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணுறவங்களுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும் நிறைய டாக்டர்ஸ்க்கு நல்லாயிருக்கும் மருத்துவத்துறையிலே ஆராய்ச்சி துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் வந்து சாதகமாக இருக்குங்க பருவகால அதாவது சீசனபிள் டிசீஸஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல அதெல்லாம் வந்து குணமாயிருங்க பர்மனண்டாக இருக்காது அப்பப்போ ஏதாவது ஒரு சளி தொந்தரவோ இல்லை ஏதாவது ஒரு சின்ன சின்ன தொந்தரவு வருவாங்க ஆனால் சரியாயிரும் அதே இடத்துல ராகு பணனில் இருக்காருங்க அதனால் உங்கள் செல்வாக்கு உயருங்க பண்ணம் நிறைய செலவு ஆகும் அது வந்து நீங்கள் சுபவெரிய செலவாக நீங்கள் வந்து மாற்றிக்கக்கூடிய அமைப்பை குரு பகவான் கொடுப்பாருங்க எப்படி சொப வீரமாக மாற்றிக்கலாம் உங்கள் குழந்தைகளுக்கு அதாவது மீனராசிக்காரங்களோட குழந்தைங்க பிள்ளைகள் வளர்ந்த குழந்தைகளாக இருந்தாங்கன்னா அவங்களோட எதிர்காலத்துக்காக திட்டமிடுவீங்க அவங்களுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கான சுப செலவுகள் இந்த அவங்க படிப்புக்கான செலவுகள் இந்த மாதிரியான சுப செலவுகளை நீங்கள் நிறையா பண்ணுவீங்க கேது பகவானை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துக்கு வர்றாருங்க நீண்ட நாள் கடன் இப்போ தீரும் ஆனால் புதுசாக இப்போ எதுவும் பெரிய கடன் வாங்க வேணாங்க நிறைய ஆக்கப்பூர்வமான விஷயங்களில் ஜெயிக்கக்கூடிய தன்மையை உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்க கேது தருவாருங்க தெய்வ வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுங்க எந்த ஒரு காரியத்தையும் ஒரு தெய்வ வழிகாட்டுதலோடு நீங்கள் பண்ணும்போது அது ரொம்பவே சக்ஸஸ் ஆகும் உத்தியோகத்தில் பலு இருந்தாலும் அதன் மூலியமாகவும் ஒரு நன்மை கிடைக்குங்க உத்தியோகம் இன்னும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா விநாயகர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்குங்க அது மட்டும் இல்லாமல் ஆஞ்சநேயர் வழிபாடு மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி குறிப்பாக மழை காலம் குளிர்காலம் அடுத்து வரப்போகுதுங்க கம்பளி தானம் பண்ணுறது அவங்களுக்கு வாக்கிங் ஸ்டிக் வாங்கி தரது இந்த மாதிரிலாம் பண்ணிங்க அப்படின்னா இந்த வருடம் உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த வருடமாக இருக்கும் ஓகே இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பொதுவான பலன்கள் தாங்க அதுவும் உங்கள் ஜாதகத்தில் இப்போ குரு எங்கே இருக்காரு ராகக்கேது எங்கே இருக்காங்க அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் எங்கே இருக்காரு அது என்ன தசாபுத்தி நடக்குது இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் புது விஷயங்கள் திருமண விஷயமாகட்டும் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் குழந்தைகளோட படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் ஏதாவது இந்த வருடம் நீங்கள் வந்து முடிவு பண்ணுன்னு நினச்சிங்கன்னா உங்களோட ஜாதகத்தை ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணி உங்களுக்கு உண்டான கைடன்ஸை சொல்கிறேங்க இந்த வருடம் எல்லாத்துக்கும் ஒரு புதிய ஒரு வருடமாக அற்புதமான வருடமாக இருக்க எல்லாமல்லாம் இறைவனை பிரார்த்தித்துக்கொள்கிறேன் நன்றி வணக்கம்